ஏன் முறுமுறுக்க கூடாது? ஏற்றபடி வேண்டிக் கொள்கிறது என்னதுன்னு நமக்கே தெரியல. நம்ம ஆசைப்படுறதெல்லாம் கேட்டுருவோம். எந்த மாதிரி கேட்கணும், எதை கேட்கணும் எல்லாம் நமக்கு தெரியாம என்னென்னமோ கேட்டுறோம். ஆனா ஆவியானவர் என்ன செய்யறார்? நமக்குள்ள இருக்க ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். சொல்லிட்டு என்ன செய்யறாராம்? தேவனுடைய சித்தத்தின் படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். அப்போ தேவ சித்தம் நமக்கு தெரியாது. ஆனா தேவ சித்தம் ஆவியானவருக்கு தெரியுமா? தெரியும், ஆவியானவருக்கு தெரியும். இப்போ ஆவியானவர் சொல்றாரு, உங்க சித்தப்படி இவனுக்கு நடக்கட்டும் ஆண்டவரேன்னு சொல்றாரு. இது நடக்கட்டும்னு. நமக்கு அந்த சித்தம் தெரியாது, நம்ம விருப்பத்தை கேட்போம். சும்மா உதாரணம் சொல்றேன். ஒருத்தனுக்கு 25,000 ரூபாய் சம்பளம், நல்ல சர்ச்சில் இன்வால்வ் ஆகி ஊழியங்களில் இன்வால்வ் ஆகி எல்லா காரியங்களையும் செய்யறான். திடீர்னு ஒரு இடத்துல 50,000 ரூபாய் சம்பளம்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அவன் குவாலிஃபிகேஷன் அது கரெக்டாக இருக்கு, குவாலிஃபிகேஷனுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன சொல்லுவான், ஜெபம் பண்ணுவான், ஆண்டவரே என்னுடைய குவாலிஃபிகேஷனுக்கு இது சரியா இருக்குது, இந்த 50,000 ரூபாய் கொடுத்தா நான் தசமபாகம் கொடுப்பேனே 5,000 ரூபா, அல்லது எல்லா விதத்திலும் நான் ஆண்டவரே உமக்கு உதவியா இருப்பேனேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவான். ஆனா இப்போ ஆவியான ஜெபம் பண்ணுவார், இது ஓகே அப்படின்னா ஆண்டவரே சாங்ஷன் பண்ணுங்கன்றாரு. ஒருவேளை தேவ சித்தம் இவனுக்கு ஆவியானவர் தெரியும், இவனுக்கு 50,000 ரூபாய் கொடுத்தீங்க ஓட்டி அது இதுன்னு சொல்லி போயிட்டே இருப்பான், வேலைனே போயிட்டு இருப்பான். அதே நேரத்தில் கர்த்தருடைய காரியங்களில் ஈடுபட மாட்டான். பணம் வந்தோடனே ஆடம்பரமாயிருவான். தயவு செய்து இவனுக்கு கொடுக்காதீங்கன்னு ஆவியானவர் சொல்லுவார். ஆவியானவர் சொல்லுவார். இவனுக்கு என்ன விருப்பம்? அது கிடைக்கணும்னு விருப்பம். இப்ப ஆவியானவருக்கு என்ன விருப்பம்? தேவ சித்தப்படி இவனுக்கு கூடாதுன்னு சொல்லி. இப்போ நமக்கு ஆண்டவர் சொன்னபடி நடக்குமா, இல்ல ஆவியானவர் சொன்னபடி நடக்குமா, நம்ம விருப்பப்படி நடக்குமா? ஆவியானவர் சொன்னபடி நடந்து போச்சு. இப்போ 50,000 கிடைக்கல. அவன் நண்பன் ஒருவன் அவிசுவாசி, அவனுக்கு கிடைச்சிச்சு. எப்படி இருக்கும் அவனுக்கு? என்ன ஆண்டவரை தொழுது கொண்டு என்னத்தை கண்டேன்? ஆண்டவர் நான் விசுவாசி, என் குவாலிஃபிகேஷன் நல்லா இருக்கு, ஆனா அவனுக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு எங்க கிடைக்கல? முறுமுறுக்கத்தான் செய்வாங்க, முறுமுறுக்கத்தான் செய்வாங்க. ஆனா ஆண்டவர் சொல்வார், முறுமுறுக்காது, கர்த்தர் கோபப்படுவார், உனக்கு வேணும்னா கட்டாயம் தருவார். அதனாலதான் அடுத்த வசனம் சொல்லும், அழகா சொல்லும், ஆவியானவர் நமக்காக தெய்வ சித்தப்படி செய்யறதுனால அதுதான் நடக்கும். அப்படி நடக்கும்போது நம்ம முறுமுறுக்கூடாது. மாத்தி நடந்து போச்சே, நம்ம கேட்டது கிடைக்காம போச்சே, நமக்கு மாறா நடந்து போச்சேன்னு சொல்லி முறுமுறுக்கூடாது. அதனாலதான் சொல்லுது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது.